எழுபத்தி ஏழுகளில் பிறந்த உதயநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சேப்பாக்கம் தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆகிறாரு. அடுத்த ஒரு வருஷத்தில் மினிஸ்டர் ஆகிறாரு. அடுத்த ஒரு மூணு வருஷத்தில் துணை முதலமைச்சர் ஆகிறாரு. சூரிய வம்ச படம் பார்த்த மாதிரியே இருந்தது எனக்கெல்லாம். இந்த பிறந்த நாள் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் அன்னைக்கு தமிழீழ மக்களின் கண்ணீர் துயருற்ற ஒரு நாள், மாவீரர் நாள். அந்த அன்னைக்கு இந்த பிறந்த நாளை எப்பவும் இல்லாத அளவுக்கு மிக சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு அந்தந்த மாவட்டங்களுக்கு தலைமை உத்தரவு போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு தமிழீழ ஆதரவாளர் அப்படிங்கிற முறையில் நான் இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
முதல்ல மரியாதைக்குரிய தோழர் உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்தவனுக்கு வாழ்த்து சொல்வதில் ஒரு பொறுப்பு இருக்கிறது. எந்த தியாகமும் செய்ததாக எனக்கு தெரியவில்லை. தமிழர் நலனில் அக்கறை கொண்டு சிறைச்சாலைகளை சந்தித்தவர் இல்லை. மக்களுக்காக ஏதாவது போராட்டத்தளத்தில் நின்று போராடி வெற்றி பெற்றவர் அல்ல. அன்றாடங்காய்ச்சி மக்களுக்காக அவலக்குரல் எழுப்பியவர் அல்ல. ஏழை எளியவர்களுடைய வாழ்வியல் முறையை அறிந்து கொண்டவராக அவர் இல்லை.
கார் ரேஸில் ஓட்டினார் இல்லைண்ணா, கார் ரேஸ்
எதை இல்லை, அது பணக்காரனுடைய விளையாட்டு.
அது ஒரு விளையாட்டு.
ஆ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் எந்த தியாகத்தையும் செய்யாமல் இன்னைக்கு துணை முதலமைச்சர் பதவியிலே இருக்கிறார். ஆ ராசா செய்த தியாகத்தை அவர் செய்ததுண்டா? கே என் ஆர் செய்த தியாகத்தை அவர் செய்ததுண்டா? டி ஆர் பாலு அவர்கள் செய்த தியாகத்தை இவர் செய்ததுண்டா?
இல்லை, நீ நீங்கள் சொல்கிற ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களாக பெரிய பெரிய உயர் பொறுப்பில் இருந்தவங்க, அமைச்சரா.
ஆனால் ம் ம்
அதை தாண்டி கடைக்கோடி தொண்டன், திமுகவின் உண்மை தொண்டன் சில பேர் இருக்காங்கல்ல, அவங்க வரல
இல்லை, எந்த காலத்திலையும் திமுகவில் பரிணமிக்கிறவர்கள், திமுகவில் பயணிக்கிற அடிமட்ட தொண்டன் முதலமைச்சர் கனவோடு வாழ முடியாது. ஆனால் அதிமுகவில் அப்படி இல்லை. எடப்பாடி என்கிற ஒரு சாதாரண மனிதன் முதலமைச்சரானார். தேநீர் கடையிலே தேநீர் ஆற்றி கொண்டிருந்த ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சரானார்.
தேநீர் வச்சுட்டு இருந்தார்.
அது அதிமுகவிற்கு. நான் அதுக்காக அதிமுக வக்காலத்து வாங்குறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதிமுகவில் அந்த கட்டமைப்புகள் இருக்கிறது. எளியவனும் தலைவனாகலாம் என்கிறது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் தான் தலைவனாக முடியும் என்கிற ஒரு வரையறுக்கப்படாத, அது எழுதப்படாத ஒரு சட்டமாக இன்றைக்கி திமுகவில் இருப்பதால் கடைமட்ட தொண்டனுக்கு காசாவது கிடைக்குமானா அதுவும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. துண்டை மட்டும் போட்டுக்கிட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு தான் வேலை செய்வான். ஆனால் என்ன செய்வான்? உயிரை கொடுத்து வேலை செய்வான். அதனால தான் இன்றைக்கும் திமுக வந்து இந்த மண்ணில் வந்து ஆளுகிற கட்சியாக இன்றைக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உதயநிதி அவர்கள் இன்னைக்கு துணை முதலமைச்சர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்னால், நான் என்ன கேட்குறேன்னா, நான் பேசுகிற அரசியலை உதயநிதி பேசி விடுவாரா? உதயநிதி எங்கள் வீட்டில் பிறந்தோம், நாங்கள் ஸ்டாலின் வீட்டில் பிறந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த அரசியல்? அப்படி ஒரு கேள்வி வைக்கலாம்ல.
ஆமா.
ஆக இவர்கள் எல்லாம் இப்போ அடுத்து வந்து என்ன பேசுகிறாங்க தெரியுதா? உதயநிதி ஸ்டாலினுடைய பையன், அவன் பையன் பேர் எனக்கு தெரியல, ஆ இன்பநிதி, இன்பநிதி அடுத்த இடத்துக்கு வந்துருவாருங்க வந்துருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசுகிற அளவுக்கு தான் இந்த தமிழ்நாட்டு அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இன்பநிதி. இன்பநிதி
ஆகையால் அந்த வாரிசு அதனால் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அறிவார்ந்த தன்மை உடையவர்கள் இந்த தேசத்தை ஆளுவதிலே மகிழ்ச்சி உண்டு. இப்போ கலைஞர் கருணாநிதியிடம் இருந்த ஆளுமை தன்மையும் அவருடைய சிந்தனை தன்மையும் அவருடைய எழுத்தாற்றல் தன்மையும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலினிடம் இருக்கிறது என்றால் கேள்விக்குறி,
அவர் பையனுக்கு இல்லை. அதுக்கப்புறம் அவரு பையனுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டா அதுவும் கேள்விக்குறி.
அதுவும் கேள்விக்குறி. ஆக இப்பொழுது என்னன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வைத்து ஆளுகிற கட்சி இன்னைக்கு இயங்கி கொண்டிருக்கிறது அறிவாற்றல் தன்மையோடு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் திருமா போன்றவர்கள் அல்லது வைகோ போன்றவர்கள் மிகப்பெரிய சிந்தனைவாதிகள் இந்த நாட்டை ஆள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்த தேசம் எப்படி இருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அணு அணுவாக அவர்கள் அலங்கரித்திருப்பார்கள் இந்த தேசத்தை. ஆனால் இவர்கள் அதை அலங்கரிக்கிறார்களா என்றால் இல்லை. காரணம் என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அரசு பொறுப்பு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் எல்லோருமே ஆர்எஸ்எஸ் சிந்தனையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் பார்ப்பன சிந்தனையோடு பணியாற்றி கொண்டிருக்கார். எப்படி இவங்க வந்து திராவிட சிந்தனையை ஊட்ட முடியும்? இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க திராவிட மாடல் அரசு என்று. நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இது திமுக மாடல் அரசாக இருக்கலாமே ஒழிய திராவிட மாடல் அரசு என்பது அயோத்திதாச பண்டிதர் கண்ட கனவுகள், தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் கண்ட கனவுகள், பி டி ராஜன் போன்றவர்கள் கண்ட கனவுகள், நாவலர் நெடுஞ்செழியன் கண்ட கனவு, அவருடைய கனவுகள் வேறு. பெருந்தகை பேரறிஞர் அண்ணா சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று இந்த மண்ணிலே விதைத்தார். அதோடு மட்டுமல்ல, அவர் சொன்னார் இன்னொன்றையும், தமிழ்நாடு பெயர் சூட்டுகிறேன், இந்தியாவில் இருப்பதா வேண்டாமா என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்வோம் என்கிற சட்டமன்றத்திலே உரையாற்றக்கூடிய தன்மையை பெருந்தகை பேரறிஞர் அண்ணா இந்த தமிழ்நாட்டிற்கு வகுத்து தந்திருக்கிறார்.
ஆமா ஆமா, அது அறுபத்தி எட்டுல அது
அதுதான் திராவிட மாடலாக இருக்க முடியுமே ஒழிய இப்பொழுது இருக்கிறது இவர்கள் நடைமுறைப்படுத்திய திராவிட மாடல் என்பதை இவர்கள் கேலிக்கூத்தாக்கி வைத்திருக்கிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழக மாடல். திராவிட மாடல் என்பது அது பரந்துபட்ட சிந்தனையுடையது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிறது. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன தத்துவத்தை கொண்டதுதான் திராவிட மாடல்.
இருக்கும்.
அந்த திராவிட மாடலை இவர்கள் இன்னும் தோற்றுவிக்கவே இல்லை என்று தான் நான் குற்றம் சாட்டுகிறேன்.
நீங்க சொன்ன வர்றதுல நீங்க அறுபத்தி எட்டுல அண்ணா வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடுங்கிற பேரை சூட்டுறாரு. அப்போவே ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் நம்மளுக்கு எதிராக தானே இருந்திருக்கு. அவங்க இங்க தமிழ்நாடுங்கிற சட்டமன்றத்தில் நிறைவேற்றினதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்க அதையவே ஏத்துட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, வைகோவை பத்தி சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிராமங்களுக்கு நடந்து போய் கொடியேற்றினவர் எனக்கு தெரியும். அது இல்லாமல் மது ஒழிப்பு, ஸ்டெர்லைட்டு, ஈத்தேன், மீத்தேன், கச்சத்தீவு, தமிழ்நாட்டில் அவர் பண்ணாத போராட்டங்கள் கிடையவே கிடையாது.
கிடையாது.
தாய் தமிழ்நாடு இத்தனை போராட்டங்களை பண்ணுனா அவரை இன்னும் ஒதுக்கித்தான் வச்சிருக்கு. ஒத்த சீட்டுக்கு அறிவாலயத்துல கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை தான் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. இப்போ இந்த பிறந்த நாள் வந்து விஜயோட தவெக கட்சிக்கு வந்திருக்கு இல்லையா, இந்த கட்சிக்கு காரங்களும் பயப்படுற மாதிரி இந்த பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கா? அதாவது இவங்க பட்டத்து சிற்றரசரை கொண்டு வந்துட்டாங்க, அடுத்தது நம்ம மகன் தான் பட்டத்து ராசாங்கிற ஒரு கற்பனையில இருக்காங்க. இப்போ இந்த விஜயோட வருகை இவங்க கலக்கத்துல இருக்காங்கன்னு காட்டுதா?
இல்லை, இப்போ இந்த ஆண்டு வந்து மிகச்சிறப்பாக நடப்ப நடப்பதை நடத்துவதற்கு மாவட்டந்தோறும் இவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள் என்றால், நான் இன்னொன்னையும் இதில் பார்க்குறேன். மகத்தான மண்ணுரிமை போராளிகள் உறங்குகிற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது என்றே நான் சொல்கிறேன். நவம்பர் இருபத்தி ஏழு உலகம் முழுவதும் தமிழர்கள் நான் மாவீரர் நாளாக கொண்டாடுகிற அந்த தேதியை இன்றைக்கு உதயநிதி பிறந்த தினமாக கொண்டாடுவதற்கு அந்த மாவீரர் நாள் என்கிற அந்த செய்தியை மறைப்பதற்கு திட்டமிட்டு திமுக வேலை செய்கிறது என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஆகையால் உதயநிதி அவர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்வதிலே நாம் எந்த விதத்திலும் தகுதி குறைந்தவராக இல்லை, வாழ்த்துவோம். ஆனால் ஒரு தலைவராக உருவாகக்கூடியவர் நான் பிறந்த நாளன்று மாவீரர்கள் துயிலுகிற நாளாக இருக்கிறது, ஆகையால் என்னுடைய பிறந்த நாளை நான் இருபத்தி எட்டில் கொண்டாடுகிறேன் என்று சொன்னால் இதை போல ஒரு வார்த்தையை நான் உதயநிதியிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் சொல்லுவாரா?
சொல்ல மாட்டாரு.
என்ன காரணம் சொன்னால், அப்போ இந்த மாவீரர் நாளை திட்டமிட்டு மூடி மறைப்பதற்கான வேலையை நாம் அம்பேத்கர் பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலு தமிழ்நாட்டில் சித்திரை திருவிழா என்கிற ஒரு விழாவை கொண்டாடி அவருடைய பிறந்த நாளை மறைத்தார்கள்.
பாபர் மஸ்
அதே அம்பேத்கர் இறந்த தினமான டிசம்பர் ஆறை பாபர் மசூதி இடிப்பு தினமாக கொண்டு வந்து அம்பேத்கரை மூடி மறைத்தார்கள்.
பாபர் மஸ்
அதுபோல இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை முன்னின்று நடத்தி கொண்டு மாவீரர் நாளை பின்னுக்கு தள்ளுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் வேண்டுமானால் அபரிமிதமாக நாங்கள் மா உதயநிதி பிறந்த நாள் என்று கொண்டாடலாம். ஆனால் நிரந்தரமான ஆட்சி தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தருவார்கள் என்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. காலங்கள் மாறுகிற போது எல்லாம் மாறும். பிறொரு ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் வருகிற போது அன்றைக்கு மாவீரர் நாள் மிகப்பெரிய அளவிலே கொண்டாடும் அந்த சூழல் தான் உருவாகும்.
நான்
ஆகையால் இந்த மாவீரர் நாளில் இவர் இன்னைக்கு நீங்கள் கேட்டதைப் போல விஜயினுடைய வருகையை டம்மி பண்ணுவதற்கு அல்லது காலி செய்வதற்கான வேலை திட்டங்களை இன்னைக்கு உதயநிதி எடுத்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ இருவருக்குமான அரசியல் எதிர்காலத்தில் எப்படி அமையப் போகிறது என்பதை காலம் தீர்மானிக்கும், நாம் தீர்மானிக்க முடியாது. ஆனால் காலம் சரியாக தீர்மானிக்கும். யாரை இந்த மண்ணை ஆள வைப்பது, யாரை இந்த மண்ணிலிருந்து விரட்டுவது என்பதை மக்கள் முடிவெடுப்பார்கள், காலம் தீர்மானிக்கும்.
கண்டிப்பா.
அதற்கு எல்லோரும் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். காலம்தான் அதற்கு முக்கியம்.
திமுக வந்து எப்பவுமே உங்களுக்கு அந்த கடைசி கட்ட ஈழப்போர்ல அவங்க செஞ்ச துரோகங்கள் பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா களத்துல இருந்து பார்த்துருக்கீங்க.
அதே மாதிரி அப்போ வந்து கூட்டணி ஆட்சிக்கு மேலே நடந்துட்டு இருந்தது. அதை தொடர்ந்து அவங்க திட்டமிட்டு இந்த வரலாறை மறைக்கிறதுக்காக தான் பண்றாங்கன்னு இதை எடுத்துக்கலாமா? சுருக்கமாக இதை சொல்லி நீங்கள் இந்த இன்டர்வியூ.
இல்லை இல்லை பொதுவாக ஈழப்போர் விஷயம் என்பது திமுக மட்டுமே சார்ந்ததல்ல, இந்தியா மட்டும் சார்ந்ததல்ல.
இருபத்தி நாலு நாடுகள்
ஒரு இருபத்தி நாலு நாடுகள் சேர்ந்து திட்டமிட்டு தமிழீழ தாயகத்தை அழிப்பதற்கான முயற்சியை செய்தது.
ஒருத்தன்
ஆனால் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் இந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் மத்திய அரசை அசைத்து பார்த்திருக்க வேண்டும். அன்றைய காலகட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் கூட அந்த மருத்துவ அமைச்சராக இருந்தபோது கூட வெளியிலே வரலை. ஆனால் இன்றைக்கு அவர் தமிழீழத்தை பற்றி எல்லாம் பேசிக் கொண்டு கொண்டிருக்கிறார்.
ஆ
அன்றைய சூழலில் இதே ஆ ராஜா தமிழீழத்தினுடைய மீது ஈடுபாடு கொண்டவர் தானே, ஏன் அந்த பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று ஒரு குரல் எழுப்பவில்லை?
அது பண்ண முடியலையே.
ஆக இல்லை இல்லை என்ன கேட்குறேன்னா, மத்திய அரசை அசைத்து இந்தியா என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்பதை உலக நாடுகள் உற்று நோக்கியது. ஆனால் இந்தியா அதில் மும்முரமாக தலையிட்டு போரை நிறுத்துங்கள் என்று சொல்லியிருந்தால் உலக நாடுகள் தலையிட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்தியாவை அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டிய மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா இவங்க கையில தான் ஆட்சி அதிகாரமே அங்கே இருந்தது. இவர்கள் அசைத்து பார்த்திருக்க வேண்டும். இவர்கள் அசைக்காமல் போனதனுடைய விளைவுதான் தமிழீழ தாயகத்தை நாம் பறி கொடுத்திருக்கிறோம். ஆகையால் இதற்கு பின்னணியில் குற்றவாளிகளாக கருதக்கூடியவர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட அன்றைய திமுக, பாமக போன்ற கட்சிகள் குற்றவாளிகள் பட்டியலில் தான் நின்று கொண்டிருக்கிறது மாற்று கருத்தில்.
அதுக்கான
ஆனால் இந்திய வல்லாதிக்க அரசை நாம் எதிர்க்க வேண்டுமானால் கடுமையான இன்றைக்கு சிஎஸ்டி வரி போன்ற உயர் ரக வரிகளை இன்றைக்கு வந்து திணித்திருக்கிறார்கள்.
தமிழ்
அந்த வரிகளை திட்டமிட்டு தமிழ்நாடு புறக்கணிக்குமே ஆனால் இந்தியா நம் பக்கம் வரும். இல்லை என்றால் ஒரு காலும் இந்தியா நம் பக்கம் வராது. இந்தியா பக்கம்தான் தமிழ்நாடு அடங்கி கிடக்கும்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இவங்க பண்ணின ஒரு துரோகத்துக்கு பத்து வருஷம் இந்த மக்கள் இவங்களை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த தமிழீழ மாவீரர்னால வந்து இவங்க மறைக்கணும்னு நினச்சாங்கன்னா எதிர்வரும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலையும் அதுக்குண்டான ஒரு அறுவடையை கொடுப்பாங்க மக்கள்.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழீழ தாயகத்தை மூடி மறைத்து இவர்கள் வாழ நினைத்தால் தமிழீழ சாபம் சும்மா விடாது. அடுத்து பத்தாண்டுகள் அல்ல, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வனவாசம் போனதைப் போல தான் அமையும்.
நன்றி.
நன்றி.